விஜய் கரூர் கூட்டத்தில் கத்தி, முதல்வர் ஓடோடி வந்த பின்னணி, அண்ணாமலை வெளியிட்ட பகீர். தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு துயரச் சம்பவம் இதுவரை அரங்கேறவில்லை என்று சொல்லும் அளவிற்கு கரூரில் விஜய் பங்கேற்ற நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களை ஆம்புலன்ஸ் வாகனத்தில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சிறிது நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு வந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் மருத்துவமனைக்கு வந்தார். முதல்வர் மு க ஸ்டாலின் இரவோடு இரவாக மருத்துவமனைக்கு வந்தார். வெளிநாடு சென்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மருத்துவமனைக்கு வந்து பார்த்துவிட்டு மீண்டும் வெளிநாடு பறந்தார். இந்த நிலையில் இதற்கு முன்பு தமிழகத்தில் பல துயர சம்பவம் அரங்கேறிய நிலையில் அங்கெல்லாம் ஆளும் திமுக அமைச்சர்களும் முதல்வரும் இப்படி விரைந்து செல்லாத நிலையில் கரூர் நிகழ்வுக்கு மட்டும் ஏன் இவர்கள் அவசர அவசரமாக சம்பவ இடத்திற்கு வந்தார்கள் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் கரூர் தவெக கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் ஊடகங்களை சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான செந்தில் பாலாஜி புதிய கதைகளை கூறியுள்ளார். தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவிருக்கிறது. கூட்டத்தில் விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தவெகவினர் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது தவெக வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கும் ஆதாரங்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திக்குத்து நடந்ததாக கூறியிருக்கிறார். இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் இவர் இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, மேலும் கூட்டம் நடந்த கரூர் வேலுச்சாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன, கருத்து திணிப்பு ஏற்படுத்துவதன் நோக்கம் என்ன என்கின்ற கேள்விகள் எழுகின்றன என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் யார் எங்கே சென்றார்கள் செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் திமுகவுக்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் திமுக கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்தி ஆறு உயிர்களை பலிகொண்ட போது அங்கு போகாத முதலமைச்சர், தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்று மக்களை சந்திக்காமல் இந்தி கூட்டணி உடன்பாடுகளுக்கு டெல்லி சென்ற முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணியை மக்கள் அறிவார்கள். நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது என அண்ணாமலை பகீர் சந்தேகங்களை எழுப்பியுள்ளார்.